ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாறு. அல்லாஹ் தஆலா நபிமார்களில் ஆகச்சிறந்த நாலு நபிமார்களை மட்டும் அல்லாஹ் தஆலா ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நசீபாக்கினான். அதில் முதலாவதாக நமது கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அவர்கள் எல்லா வஸ்துக்களையும் மீது அவர்கள் ஆட்சி செய்த காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஆட்சி பாக்கியத்தை கொடுத்தான். இரண்டாவதாக ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் அழகு ஆற்றலின் மூலியமாக அல்லாஹ் தஆலா ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தான். மூன்றாவதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பு உருக வைக்கிற சக்தி அல்லாஹ் தஆலா தந்ததின் காரணமாக ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தந்தான். நான்காவதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பறவை விலங்குகளிடம் பேசக்கூடிய ஆற்றலை தந்ததின் காரணமாக பல ப முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்த நண்பர்களே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன் நாட்டில் அரசராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அவர்கள் அந்த நாட்டில் அரசராக இருந்தார்கள், பலஸ்தீன் நாட்டில். இவங்க அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அதிகமாக வெண்ணிற ஆடை அணிவார்கள். அதிகமாக வெள்ளை துணிமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். சுலைமான் என்றால் பெரிய அரசர் என்று பொருள் உண்டு. இவர்களுக்கு மொத்தம் ரெண்டு பேர், ஒன்னு சுலைமான், இரண்டாவது வந்து ஜம்ஷுதூன் என்ற ரெண்டு பேர் இருக்கிறது. ஒருவாட்டி ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. சொர்க்கத்திலிருந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மோதிரத்தை கொண்டு வந்து தராங்க. அந்த மோதிரத்தை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வாங்கி தான் விரல்ல போட்ட பிறகு ஒட்டுமொத்த அந்த உலகத்துல அனைத்து பறவைகளும் தன்னுடைய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைக்கு மேல் பறக்க ஆரம்பித்து விட்டன. வனவிலங்குகள் காடுகள் இருந்தும் மலைகள் இருந்தும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அடிபணிந்து தலை குனிந்து அவர்களிடம் நின்ற நண்பர்களே. அல்லாஹ் தாலா பறவை இனங்களிடத்தும் பேசக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தந்தான்.
பறவைகளின் பறவையினங்களில் ஒவ்வொன்றாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லி அதுல முதன் முதலாக சலாம் சொல்லி பேசின பறவை அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்ககிட்ட சலாம் சொல்லிட்டு அந்த பறவை சொன்னுச்சு, நான் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருக்கிறேன், நீங்க ஏதாவது என்கிட்ட உத்தரவிடுங்க, நான் உங்களுக்கு கீழ் அடிபணிந்து செல்வேன் என்பதாக அந்த பறவை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மூசா அலைஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னுச்சு. ரெண்டாவதாக கழுகு வந்துச்சு. அந்த கழுகு சொன்னுச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இருக்கிறேன், நீங்க ஏதாச்சும் இந்த உத்தரவிடுங்க, நான் இப்பொழுதே உங்களுக்கு கீழ் பணிந்து உங்களுக்கு நான் சேவை செய்ய என்பதாக அந்த கழுகு சொன்னுச்சு. அதன் பிறகு மயில், காடை, புறா, ஊர் போன்ற நிறைய பறவைகள் வந்து சலாம் சொல்லி அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசுச்சு. அதே மாதிரி அந்த மற்ற பறவைகளும் சலாம் கூறிய பிறகு தாங்களும் அவர்களுக்கு சேவை செய்ய காத்திருப்பதாக அந்த பறவைகள் வந்து பேசுது. நண்பர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னூறு மனைவிமார்களும் ஏழுநூறு அடிமை பெண்களும் இருந்தனர். ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர் வந்து ஹுத்ஹுத் என்ற ஒரு பறவை வந்து ஆஹ் சபா சபா என்ற நாட்டிற்கு அந்த பறவை அனுப்புறாங்க. அந்த பறவை அங்க போனதுக்கு அப்புறம் அங்க தண்ணி இருக்கா இல்லைன்னு பார்க்கறது சொல்றதுக்காக அந்த ஹுத்ஹுத் பறவை அனுப்புறாங்க. அந்த ஹுத்ஹுத் பறவை போயிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கோபத்துல ஏன் இந்த மாதிரி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கடுமையா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பறவையை. அப்ப அந்த பறவை சொன்னுச்சு, இந்த மாதிரி அந்த சபா நாட்டுல பல்கீஸ் என்ற ஒரு ராணி இருக்காங்க, அந்த ராணி வந்து பெரும் ஆட்சியுடைய பெரிய பெண் பெண்ணா இருக்காங்க, ஆனா அவங்க இஸ்லாம் ஏத்துக்கலன்னு சொல்லி அந்த பறவை சொன்னுச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க அந்த நாட்டு பெண்மணி மேல ஆஹ் அந்த அந்த பெண்மணியும் சொல்றாங்க, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்க மீது நாங்க போர் தொடுக்கிற மாதிரி ஆயிரும் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அந்த பெண்மணி, அந்த பல்கீஸ் என்ற பெண்மணி மிகவும் புத்தி கூர்மையான பெண்மணி. அவங்க ஏதாவது கொஞ்சம் யோசிச்சு அந்த முடிவெடுப்பாங்க. அந்த பெண்மணி வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கிட்ட கொஞ்சம் ஹதியாவான பொருட்களை கொடுத்து அனுப்புறாங்க. பொதுவாகவே நபிமார்கள் யாரும் அந்த ஹதியா பொருட்களை வாங்க வாங்குவதில்லைன்னு சொல்லி அந்த பெண்மணி கொஞ்சம் தெரியும். அதனால அந்த ஹதியா பொருட்களை கொடுத்து அனுப்பிச்ச உடனே அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஹதியா பொருட்களை வேணாம்னு சொல்லிட்டாங்க. அந்த பொருட்களை அவங்க திருப்பி அவங்கள்ட்ட அனுப்பிச்சு விட்டாங்க. இப்போ இவங்க அந்த பொருள் அவங்கள்ட்ட போனதுக்கு அப்புறம் அந்த பெண்மணி அந்த இவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க, இவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி தான், வேற யாருமே இல்லை, இந்த பொருட்கள் நான் கொடுத்தோன்னே வேற யாராச்சும் நபரா இருந்தாங்கன்னா அந்த பொருளுக்கு ஆசைப்பட்டு அவங்க போயிருப்பாங்க, இவங்க அதுக்கு ஆசைப்படல, இவங்க நபி தான் சொல்லிட்டு இந்த பல்கீஸ் என்ற ராணியை நேரடியா அவங்க பக்கத்துல வராங்க, இவங்க முன்னாடி பேசுறதுக்காக வராங்க. அப்படி வரும்பொழுது தன்னுடைய குர்ஸ் நாற்காலி இந்த சிம்மாசனம் வந்து யார் எடுத்து வராதுன்னு கேட்டோடனே அங்க இருக்க ஒரு ஜின்னு சொன்னுச்சு, நீங்க அமர்ந்து எந்திரிக்கிறதுக்குள்ள நான் உங்களுடைய குர்ஸ் நாற்காலி எடுத்து வந்து கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொன்னுச்சு. அந்த பல்கீஸ் என்ற பெண்மணி நீ போ வேணாம், நீ இங்க இருன்னு மாதிரி சொல்லிட்டாங்க.
அடுத்து வந்து அசிஃபுல் பர்கின் என்று சொல்லிட்டு ஒரு ஒரு ஆண் என்ன சொல்றாங்க, நீங்க கண்ணிமைக்கும் நேரத்தில் நான் உங்களுடைய நாற்காலியை சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொன்ன உடனே சரி நீ போய் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொன்ன உடனே அவங்க கண்ணு சிமிட்டு எடுத்து திறக்கிறாங்க, அந்த சிம்மாசனம் அவங்க மடங்கு இருக்கு. இப்ப அவங்க உட்கார்ந்து தன்னுடைய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கையால் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்து முடிச்ச உடனே இவங்களே திருமணம் செய்து கொண்டு இவருடன் வாழ்கிறார்கள். இவர்கள் மொத்தம் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இவர்களை இவர்கள் வாழ்கிறார்கள். வாழ்ந்த பிறகு இவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகளே வஃபாத் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து இவங்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து பைத்துல் முகத்தஸ் என்ற ஒரு பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கும் பொழுதே பாதி பள்ளஸ் கட்டிட்டாங்க. அப்படி அந்த பாதி பள்ளஸ் கட்டி முடிச்சோடனே அந்த இதுலயே வஃபாத் ஆயிட்டாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க.